THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அவங்க கிட்ட கொடுங்க. இந்தாம்மா. இந்த செட்டை கொடுப்பா, செட்டை கொடுப்பா. இல்லைங்கம்மா, அப்படியே இல்லைங்கம்மா.
நான் அப்படி எப்படி பார்க்க சொல்லுங்க.
அந்த 5 பேர் கொடுங்க, 5 பேர் செட்டை கொடுங்க. அப்படியே நிற்கட்டும்.
நான் அப்படி பாருங்க.
கொஞ்சம் நவுந்து இல்லைங்கம்மா, கொஞ்சம் நவுந்து. 5 பேர்த்த கொடுங்க. அப்புறமா எல்லாருக்கும் சாக்கு இது வாங்கிக்கின்னு சாக்கு வாங்கிக்கோங்க. கவனிங்க. ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பு ஆண்மநேயமிக்க அருமை சகோதர சகோதரிகள் அனைவரையும் விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலை அன்பர்கள் சார்பாக வணங்கி மகிழ்கின்றோம். கடந்த 8ஆம் தேதி 8/10/2025 அன்று விழுப்புரம் கிழக்கு பாண்டி ரோட்டில் உள்ள பவர் ஆபீஸ் ரோடு, இந்த பவர் ஆபீஸ் ரோட்டில் ஏறத்தாழ 50-80 ஆண்டுகளாக வசித்து வந்த ஏழை எளியவருடைய வீடுகள் 40 அனுசரித்து அரசாங்கம் அவர்களுக்கு நல்ல ஒரு நிலைமையை உருவாக்கி கொடுக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும். அவங்கெல்லாம் நலமாகவும் வளமாகவும் சுகமாகவும் வாழ அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டி இன்றைக்கு இந்த 44 குடும்பங்களுக்கு விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலை அன்பர்கள் சார்பாக ஒரு சிறிய உதவி, ஒரு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், 5 கிலோ அரிசி, மளிகை பொருட்கள், காய்கறிகள் வழங்கி அவர்களுக்கு ஒரு அடிப்படை உணவுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். மேலும் அவர்கள் விரும்பினால் இன்றையிலிருந்து எத்தனை நாளாகி வேணாலும் தினசரி 3 வேளை அவர்கள் இருக்கிற இடத்துக்கே வள்ளலார் சத்திய தர்மசாலை அன்பர்கள் சார்பாக அந்த 44 குடும்பங்களுக்கும் ஒரு குடும்பத்துக்கு 5 பேர் இருக்காங்க, 200 பேருக்கு நம்ம உணவு கொடுக்க தயாராக இருக்கிறோம். அவங்களுடைய வாழ்வாதாரம் சீரமைக்கப்பட்டு அவர்கள் நலமோடு வளமோடு வாழ அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் சொல்லி அவர்களை வாழ்த்துவோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி,
அருட்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அம்மா வாங்க, நீங்க
பொறுமையா போங்கம்மா.
கரெக்டா போங்க.
அரே நீ இருந்து கொடு.
பொறுமையா பாருங்கம்மா. கரெக்டா போங்க, நெருக்காதீங்க. ஒரு ஒரு ஆளா வாங்கின்னு ஒரு ஒரு ஆளா வாங்க.
உங்களுக்கு மட்டும்தான், வேற யாரும் பப்ளிக் வர போறது இல்லை.
பொறுமையா போங்க.
சாக்கு இருக்கு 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 சாக்கு இருக்கு.
கலையாம போங்க.
மச்சான் என்ன மச்சான் உனக்கு டீலாம் தரேன்றாங்க.
அந்த பக்கம் போய் வாங்கிட்டு.
ஆ.
எங்க ஆளு எங்க ஆளு எல்லாம் வந்து
குறுக்கல குறுக்கல.
நீ நின்னு. இப்படி போங்க, வாங்க, குழந்தைங்க வாங்கிக்க. பொறுமையா போங்க, பொறுமையா போங்க.
யார் வரணும்? பத்து பத்து நீங்க வாங்கிட்டீங்களா? எல்லாம் வாங்கிட்டாங்களா? யாரு?
தனாக்காவுக்கு மட்டும் ஒன்று கொடுங்க. தனம் தனம்.
சரி, நீங்க பார்த்து கொடு. யார் யார் வரணும்? சரி, வேற யாருக்கு நான் கொடுக்கணும்? இந்த தம்பி சொல்லு மொத்தம்
அவங்கள வாங்கிட்டாங்க. இந்த வீட்டுக்கு வாங்க சொன்னாங்க.
யாரு?
தனாக்கா வீட்டுக்கா?